இப்போது தமிழ் புத்தாண்டு வந்து சித்திரை மாதமா அல்லது வந்து தை மாதமான்னு ஒரு கேள்வி இருக்குது. முதல்ல வந்து புத்தாண்டு வந்து நம்முடைய விருப்பம்தான். நாம் வந்து இதெல்லாம் வந்து நம்முடைய விருப்பம்தான். நம்முடைய எப்போ இது ஆரம்பிக்குது, அதுக்கு ஏதாவது அறிவியல் பூர்வ காரணம் இருந்தாலும் தை மாதமே வச்சுக்கலாமே. ஏன் வந்து ஏப்ரல் மாதம் எவ்வளோ வெயில் அடிக்குது, இவ்வளோ கொளுத்துற வெயிலில் வந்து யாராவது புத்தாண்டு கொண்டாடுவாங்களா? அது ஒரு வெறுப்பாக இல்லை, அது ஒரு முக்கியத்துவமே இல்லை அதுக்கு. அந்த புத்தாண்டா அப்படியா இன்றைக்கா ஒரு விடுமுறை கிடைக்குது, அவ்வளோதான். வேறு என்ன முக்கியத்துவம் இந்த நாட்களில் வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து நமக்கு என்ன அந்த மாதிரி ஒரு முக்கியத்துவத்தை உணர முடியாத நாட்களில் நமக்கு புத்தாண்டுன்னு சொல்கிறது வந்து அது எதை அடி அடிப்படையில் ஏதாவது சூழ்ச்சி சூழ்ச்சியாக இருக்கலாம். நம்மளை வந்து இந்த மாதிரி நம்முடைய புத்தாண்டு கொண்டாட்டத்தை நம்முடைய மதத்தின் மீது நம்முடைய அந்த வருடங்கள் இருக்குல்ல, சித்திரை மாதம் இந்த கணக்குகள், இந்த மாத கணக்கு, இதன் மீது ஒரு வெறுப்பை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே விட்டா வந்து அக்னி வெயில் ஆரம்பிக்கும் போது தான் அவனுக்கு புத்தாண்டே ஆரம்பிக்குதுன்னு சொன்னாலும் சொல்லியிருப்பாங்க. ஆக நம்முடைய விருப்பம்தான் இது. நமக்கு வந்து இந்த வருடத்தில் எது நமக்கு ரொம்ப ஒரு நல்ல நாள், நல்ல மாதம், பிடிச்ச மாதம்னு ஒன்று, எல்லா நாளும் நல்ல நாள் தான். அதுக்காக ஏப்ரல் மாதம் எல்லா நேரமும் நல்ல நேரம் தான், நல்ல நேரம் தான். ஆனால் நமக்கு பிடிச்ச மாதங்கள்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு பிடிச்ச நாள். வெயில் காலத்தில் எவ்வளோ கஷ்டப்படுறோம், அப்புறம் வந்து அது அப்படியே மழை வருது, அப்புறம் அது வந்து மழை காலம் முடிஞ்சு அந்த தை மாதம் பிறக்குது. அப்போது அது வந்து எவ்வளோ அருமையாக இருக்குது. நமக்கு பிடிச்சது தான், நமக்கு பிடிச்சதை நம்ம வச்சுக்கணும், அவ்வளோதான். அன்னையிலேருந்து நம்முடைய வருடங்களை நாம் கணக்கிடுவோம். நம்முடைய வந்து ஆண்டு தொடக்கத்தை அப்படி இருந்து கணக்கிடுவோம். நம்முடைய விருப்பம்தான், எதுலேருந்து வச்சுக்கலாம். கிபி ரெண்டாயிரன்றோம், கிபி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து நம்ம ஏற்படுத்திக்கிட்டது, நம்ம வசதிக்கு நம்ம உருவாக்கிக்கிட்ட ஒரு கணக்கு தானே இது. அந்த வகையில் நமக்கு மாதமும் வருடங்கிறது தேவை. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் நாற்பதுக்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ஆரம்பிக்குது. இயற்கை இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுது. அதுக்கப்புறமும் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபது அது வந்து புதுசாக மனித வாழ்க்கை புதுசாக ஆரம்பிக்குது. மனித மனித நிலையில் நாம் முழுமை அடைஞ்சிட்டோம். பரிணாம வளர்ச்சிப்படி அந்த முயற்சியில் நாம் வந்து வெற்றி பெற்று விட்டோம். வெற்றி பெற்று மனித நிலையில் முழுமையடைந்த பிறகு நம்ம ஒன்று ரெண்டுன்னு தான் ஆரம்பிக்கணும். அப்போ தான் அந்த வரலாற்றை கணக்கிடுவதற்கு நம்ம நல்லாயிருக்கும். ஒன்று ரெண்டு ஒன்றாவது வருடம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்கிறோம்ல, அந்த இடத்துல ஒன்றுன்னு போடுங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் ஒன்று, இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம வருடத்தை வந்து ஒன்றுன்னு கணக்கிடணும். வருடத்தை கணக்கு அப்போ வருடத்தை நம்ம எப்படி வேணாலும் கணக்கிடலாம். ஆனால் சரி, மாதம் என்பது எப்படி கணக்கிடணும், எங்கே பிறக்குது, முதல் வருடம் எங்கே பிறக்குது, இது எதை அடிப்படையாக வச்சு நம்ம வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் ஒரு பூமி வந்து பூமி வந்து தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறதுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் ஆகுது அப்படின்னா எங்கேருந்து ஆரம்பிக்குது? அதுக்கு அப்படி எதுவும் ஒன்றும் கிடையாதுல்ல. எங்கேருந்து இது வந்து தனது பயணத்தை ஆரம்பிக்குது, இங்கே இதுதான் தொடங்கிச்சு, இங்கேருந்து தான் தொடங்குது. அதில் ஒரு வருஷம் முடிஞ்ச பிறகு அது உட்காந்து ரெஸ்ட் எடுக்குதா அந்த பூமி? அப்போது இதுதான் வந்து ரெஸ்ட் எடுக்கிற இடம், இங்கேருந்து தான் அது திரும்பவும் தனது பயணத்தை தொடங்குது அப்படின்னு ஒன்றும் கிடையாதுல்ல.
அப்போ அது முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் ஆகுது. நம்ம அந்த கணக்கு பிரகாரம் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளுங்கிறத நம்ம முதல் நாளே எங்கேருந்து வேணாலும் தொடங்கலாம். அது வந்து மே மாதத்துலேயும் தொடங்கலாம், ஜனவரிலேயும் தொ தை மாதத்துலேயும் தொடங்கலாம், பங்குனி மாதத்துலேயும் தொடங்கலாம். நம்முடைய விருப்பம்தான். அதனால் நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதை தான் வைக்கணும். எந்த நாள் நமக்கு நல்லா இருக்குது, ஒரு கொண்டாட்டமாக, ஒரு ஏப்ரல் வெயில், இது நடு ஏப்ரல் பதினாலு எவ்வளோ கொதிக்குது. அன்றைக்கி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் பதினாலில் தான் நான் இதை பேசிகிட்டு இருக்கேன். எவ்வளோ கொடுமையாக இருக்குது வெயில், அனல் அடிக்குது, புழுக்கமாக இருக்குது. இன்றைக்கி தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்னா அதை யாருமே நேசிக்க மாட்டாங்க. அப்போ அந்த புத்தாண்டு வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. நமக்கு பிடிச்சிருக்கணும். பிடிச்ச நாளில் இப்போ ஒருத்தர் பிறக்கிறாரு அப்படிங்கிறது அது அந்த தேதி பிறக்கிறாரு, எந்த தேதியில் பிறக்கிறாரோ அந்த அதை கூட மாற்றுறாங்க. இந்த வெயில் காலத்தில் பிறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, வெயில் காலத்தில் பிள்ளை பிறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி, சரி இந்த நாட்கள் இந்த மாதத்தில் இப்போ உடல் உறவு வச்சுக்கிட்டாக்கா பத்து மாதத்தில் இந்த தேதியில் வந்து குழந்த பிறக்கும், இந்த மாதத்தில் பிறக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்கல்ல. ஒரு நல்ல நாள் பார்த்து பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம பிறப்பை நம்ம தீர்மானிக்கிறோம், அப்படி தானே? அது பிடிச்ச மாதிரியான நாட்களில் அது பிறந்தா நல்லாயிருக்கும். ஆரம்பம் என்பது நமக்கு நாம் ஏற்படுத்திக்கிட்டது தான். இங்கேருந்து அது ஆரம்பிக்குது. பிறப்பு அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆரம்பம் இருக்குது. இந்த தேதியில் நம்ம வந்து பிறந்தோம் அப்படிங்க. ஆனால் அதையே நம்ம வந்து விருப்பப்பட்ட தேதிகளில் நம்ம பிறக்கிற மாதிரி நம்ம வச்சுக்க முடியும். உடல் உறவு அதன் அதன்படி பத்து மாதம் கழித்து பார்த்தாக்கா இந்த தேதியில் அந்த குழந்தை பிறக்கும், இந்த மாதத்தில் பிறக்கும். இப்போ வேண்டாம், இப்போ நம்ம குழந்தை பெ பெற்றுக்கிறதுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டாக்கா சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கும், மே மாதத்தில் குழந்தை பிறக்கும், ரொம்ப வாடி போயிடும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வெயில் ஒரு அனல் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கஷ்டமாக. ஆக எல்லாத்தையும் நம்ம விருப்பப்படி, இது நம்ம விருப்பம்தான். ஒரு வருடம் என்பது எப்போ பிறக்குது அப்படி என்பது நம்முடைய விருப்பம்தான். இது ஒன்றும் இதுக்கு வந்து அறிவியல் பூர்வ காரணங்கள்லாம் இருக்குதா ஒரு எனக்கு தெரியாமல் இருக்கலாம். இருக்குதானாலும் அப்படி என்ன இருக்க போகுது? நம்ம நம்ம வசதிக்கு ஏன் இப்போ த தை மாதம் வாக்கில் தான் ஜனவரி மாதம் பிறக்குது, அதெல்லாம் கொண்டாடலையா நம்ம என்ன? அப்போ அது மாதிரியே தமிழ் மாதத்தையும் வந்து தை மாதமே பிறக்கிற மாதிரி வச்சுக்கலாமே. அது நல்லா இருக்குல்ல, எல்லாத்துக்கும் சந்தோஷமாக இருக்குல்ல, சந்தோஷம்தான் முக்கியம். இப்போ இந்த வெயிலில் போய் ஏ ஏப்ரல் மாதம் வெயில் வெளியே தலை காட்ட முடியல. அப்போ வந்து இந்த மாதத்தில் வந்து நம்ம இல்லாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. அது வந்து தை மாதமே நம்முடைய இப்போ நம்முடைய மாதம் பிறக்கட்டும். தமிழ் புத்தாண்டு என்பது தை மாதத்திலே பிறக்கட்டும். அதுதான் வந்து எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி, நல்லா இருக்குது. நம்ம ஒரு புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கிது. நல்ல ஒரு அற்புதமான ஒரு மாதம் அது. பனி பனி பெய்கிற மாதம், அதிகமாக வெயில் அடிக்காது, அதிகமாக குளிர் எதுவும் ரொம்ப ஓவராக இருக்காது, நல்ல குளிராக இருக்கும், நல்ல இதமான ஒரு அற்புதமான ஒரு நாள் மாதம். ஆகவே நம்ம வந்து தை புத்தாண்டே தமிழ் புத்தாண்டாக, தை மாதத்தையே தமிழ் வருட தை மாதத்திலே தமிழ் வருடம் என்பது பிறப்பு பிறக்கின்ற மாதமாக நாம் கணக்கிடுவோம். தை ஒன்று தமிழ் புத்தாண்டின் முதல் நாள் என்பது இதன் மூலம் நான் எனது கருத்தை பதிவு செய்கிறேன்.
இப்போ வந்து தை முதல் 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 தேதி வந்து தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறோம்ல. அப்போது இதுக்கு ஏதாவது அறிவு, இப்போ சி சித்திரை தான், சித்திரை இப்போ ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதுக்கு என்ன அறிவியல் பூர்வமான காரணம் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இல்லை அது வந்து எளிதாக ஏற்றுக்கிற மாதிரியும் இருக்கணும், வெளிப்படையாக தெரியணும். வருடத்தை இப்போ வருடம் வருடத்தை நீங்கள் எப்படி கணக்கிடுறீங்க? அது வந்து முந்நூற்றி அறுபத்தைந்து நாள், சூரியனை சுற்றி வருவதற்கு முந்நூற்றி அறுபத்தைந்து நாள் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக அதற்கான காரணம். ஒரு வருடத்திற்கு முந்நூற்றி அறுபத்தைந்து நாள் என்றால் அதை வந்து ஏற்றுக்கிறதுக்கு நமக்கு ஒரு தெளிவான காரணம், வெளிப்படையான காரணம் இருக்குது. அது மாதிரி ஒரு நாளை வந்து இருபத்தி நாலு மணி நேரங்கிறோம். அது தன்னைத்தானே சுற்றி வர்றதுக்கு, பூமி தன்னைத்தானே சுற்றி சுற்றி வர்றதுக்கு எடுத்துக்கொள்கிற நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்றோம். அப்போ இது ஏற்றுக்கிற மாதிரியும் இருக்குது, வெளிப்படையாகவும் இருக்குது. நீங்கள் வந்து சித்திரை தான் ஆரம்பிக்குது ஒரு தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம் இருக்குது? வெளிப்படையாக ஏதாவது ஒரு அறிவியல் பூர்வ காரணமாக வெளிப்படையாக தெரிகிற மாதிரி இருக்கா? இல்லை அது பூமியை பூமத்திய ரோகை ரேகை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது தெளிவான காரணம் இருக்கா? பூமி ஒரு வருடம் ஒரு ஒரு முறை தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு பூ சூரியனும் சுற்றி வருகிறதுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அப்படின்னு சொல்கிற மாதிரி, இப்படி இந்த மாதிரி ஒரு காரணம் வந்து இதே மாதிரி அழகாக புரிகிற மாதிரி எல்லாரும் ஏற்றுக்கிற மாதிரி ம அப்படி ஒரு காரணம் நமக்கு இருக்குதா? வருடத்தின் ஆரம்பம் என்பது எது? ஒரு வருடத்தின் ஆரம்பம் என்பது சித்திரை ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன காரணம் இருக்குது? வெளிப்படையாக இருக்கணும். ஆக வருடத்தின் ஆரம்பம் என்று ஒன்றுமே கிடையாது. வருடத்தின் ஆரம்பங்கிறது வந்து நாமளாக வச்சுக்கிறது தான். இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது பூமி, இங்கே தான் ரெஸ்ட் எடுக்குது, ஒரு வருஷம் சுற்றிட்டு இங்கே தான் அது படுத்து தூங்குது, அப்புறமா வந்து எழுப்பி விட்டு அப்புறம் திரும்ப திரும்ப சுற்றும் அப்படின்னு எதுவும் இருக்குதா? அது சுற்றிக்கிட்டே இருக்குது, அதோட வேலை சுற்றிக்கிட்டே இருக்குது. அது வந்து ஓய்வெடுக்குது, ஓய்வெடுக்கலை, ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் அது வந்து சுற்றுற அந்த இதை இடத்துல பூமிக்கு சில ஓய்வுகள் கிடைக்குது, சுற்றிக்கிட்டே ஓய்வு எடுக்குது. ஆனால் தொடக்கம்னு ஒன்றும் கிடையாது. ஒரு வருடத்திற்கு தொடக்கம் இங்கேருந்து தான், இந்த மாதத்தில் தான் அது தொடங்குது அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. எங் அது தொடக்கம் வந்து எல்லா நாளும் தொடக்கம் தான். நீங்கள் எங்கேருந்து கணக்கிட்டாலும் அது தொடக்கம் தான். அதனால் நம்முடைய விருப்பம்தான். ஒரு மா த தமிழ் வருட பிறப்பு எந்த மாதத்தில் தொடங்குவது என்பது நமது விருப்பம்தான். அப்போ நமக்கு எந்த மாதம் பிடிச்சிருக்கு, எந்த மாதம் வந்து நமக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன, சித்திரை மாதம் யாருக்கு பிடிக்கும்? சித்திரை மாதம் ஒரு அனல் அடிக்கிறது, அவ்வளோ போராடுவாங்க வெயிலில், வெளியவே தலை காட்ட முடியாது. வெளியில் தலை காட்ட முடியாத வருடம் வந்து சித்திரை மாதம். பதுங்கிக்குவாங்க எல்லோரும், வீட்டுக்குள்ளே பதுங்கிப்பாங்க, வதங்கி போயிடுவாங்க, வாடி வதங்கிடுவாங்க, வாடி வதங்கி சோர்ந்துருவாங்க. அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கும். போராடுவாங்க, எப்படா அந்த அக்கினி வெயில் போகும், அனல் தாங்க முடியாது, வீடெல்லாம் அனல் அடிக்கும், ஏசி இருந்தால் தான் இருக்க முடியும், ஃபேன் காற்றெல்லாம் அனலாக மாறிடும். அவ்வளோ கொடூரமான கொடுமையான காலகட்டம் அந்த இது. அப்படி இருக்கும்போது அந்த காலத்தில் தான் நாம் நம்முடைய வருடப்பிறப்பின் முதல் மாதத்தை நம்ம க முதல் நாளை தீர்மானிக்கணும்னு சொன்ன அவசியம் கிடையாது. நம்முடைய விருப்பம்தான். எது முதல் என்பது நம்முடைய விருப்பம்தான். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, சித்திரையா தையா அப்படின்னு பேட்டி கருத்து கணிப்பிடுங்க. எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, தை மாதம் தான் சொல்லுவாங்க. சித்திரை வந்து பாருங்கள், அது புத்தாண்டு மாதிரியே இல்லை, வறட்சியாக இருக்குது.
நடு வெயிலில் உட்காந்துட்டு யாராவது புத்தாண்டு கொண்டாடுவாங்களா? சித்திரை மாதத்தில் போய் யாராவது புத்தாண்டு கொண்டாட விருப்பப்படுவாங்களா? அதனால் நம்முடைய விருப்பம்தான் நமது புத்தாண்டை நாம் தேர்ந்தெடுத்து கொள்கிற நமக்கு நமது விருப்பம்தான் நம்முடைய புத்தாண்டின் தொடக்கம் என்பது நமது விருப்பம்தான். அதற்கு வேறு எந்த அறிவியல் பூர்வ காரணமும் கிடையாது. புத்தாண்டின் தொடக்கம் என்பதற்கு எந்த அறிவியல் பூர்வ காரணமுமே கிடையாது. ஒரு வருடத்திற்கு முந்நூற்றி அறுபத்தைந்து நாள், ஒரு நாளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிவியல் பூர்வ காரணம் இருக்குது, ஏற்றுக்கொள்வ, அதை மறுக்கவே முடியாது. ஆனால் ஒரு வருடத்தின் ஆரம்பம் இந்த மாதத்தில் தான் ஆரம்பிக்கிறது என்பதற்கு எந்த மாதத்துலேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நீங்கள் பங்குனிலேருந்தும் ஆரம்பிச்சிக்கலாம், மே மாதத்துலேருந்தும் ஆரம்பிச்சிக்கலாம், சித்திரை மாதத்துலேருந்தும் ஆரம்பிச்சிக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். அப்படி பார்க்கும்போது தை மாதம் நல்லா தான் இருக்குது. நம்ம புதுசாக ஒன்றும் பங்குனின்னு சொல்ல வேண்டியது தேவையில்லை, தை மாதமே நல்லா இருக்குது, அதையே வச்சுக்கலாம். அதனால் வந்து சித்திரை மாதம் வேண்டாங்கிறது தான் என்னோடய கருத்து. பெரும்பாலான மக்கள் தமிழர்களுடைய கருத்தும் அதுதான்.